உங்களெல்லாம் இயேசுவின் நாமத்தினால உங்களை எல்லாரையும் நாங்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். சரிங்களா? நீங்க நல்லா இருப்பீங்க.
தகப்பனே, தாயாருக்காக ஜெபிக்கிறோம்.
சரி அண்ணா, ஒரு சின்ன ஸ்டோரி சரிங்களா?
தாயாரை ரட்சித்திருக்கிறீரே.
கடலை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க?
சபைக்கு கொண்டு வந்திருக்கிறபடியாய் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க.
கடல், சமுத்திரம், கடலை பார்த்துருக்கீங்களா?
தாயார் சுகமாக ஜெபிங்க.
ஓகே, அந்த கடல்ல என்னென்னலாம் போகும், என்னென்னலாம் இருக்கும்?
இவர்கள் ஏராளம் பரிச்சரிக்க போகிறார்.
கடல் மேலே என்ன போகுது? கப்பல் போகுது. சொல்லுங்க.
செய்யுங்க.
அதுக்கு கீழே என்னென்னலாம் இருக்கும்? மீன், நண்டு,
விசுவாசம் செய்யுங்க. இந்த கிராமத்திலே சபை
என்னது பானையா?
கர்த்தர் அறுவடை பண்ண போகிறார்.
ஆமை. சரி, ஓகே.
அதிசயங்களை செய்யுங்கப்பா.
கடல்ல என்னென்ன வருதோ அதெல்லாம் இருக்கும். சரிங்களா? கடல் மேல கப்பல்லாம் போகுது. அதுக்கு மேல கடல்ல கொந்தளிச்சா எப்படி இருக்கும் சொல்லுங்க?
பிதாவே.
கடலு அலை. சொல்லுங்க, அலையெல்லாம் பாத்துருக்கீங்களா? கடல்ல என்னென்னலாம் ஏற்படும் சொல்லுங்க? அலை. நம்ம பார்க்கும்போது அலையெல்லாம் நல்லா நீட்டா சூப்பரா எங்க சத்தத்தோட பண்ணுங்க அப்படிலாம் வருதுல்ல. இதே அலை ரொம்ப வேகமா வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? சுனாமி மாதிரி வரும். சொல்லுங்க, ரொம்ப வேகமா வரும். சொல்லுங்க, அலை, வேகமான அலை. இப்போ நம்ம ஒரு சைக்கிள்ல நம்ம போயிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், திடீர்னு ஒரு எதிர்காற்று வந்தாக்க நம்ம என்ன பண்ண முடியும்? சைக்கிள் ஓட்ட முடியுமா? பைக் ஓட்ட முடியுமா? எதுவுமே ஓட்ட முடியாதுல்ல. அப்போ எதிர்காற்று என்ன ஆகும்? தடுத்து நிற்கும். சரிங்களா? அப்போ நம்ம சைக்கிள் ஓட்டவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இப்போ அதே போல நம்ம கப்பல்ல பயணிக்கிறோம்னு வச்சுங்களேன், அப்போ ஒரு எதிர்காற்று வருதுன்னு வச்சுங்களேன், அப்போ கப்பல்ல என்ன பண்ண முடியாது? இந்த படகுல போறவங்கள போகவே முடியாது. சொல்லுங்க, எதிர்காற்று பயங்கரமா வீசும். சொல்லுங்க, எதிர்காற்று பயங்கரமா வீசும் பொழுது நம்ம கடல்ல பயணிக்கவே முடியாது. அதை பார்த்தோன்னே என்ன ஆகும்? பயம் ஏற்படும். சொல்லுங்க, படகுல போயிட்டே இருந்தோம்னா நம்ம என்ன ஆகும்? ஐயோ கையை கடல்ல விழுந்துருவோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன ஆகும்? பயம் ஏற்படும். சரிங்களா? அப்போ எதிர்காற்று வரும்பொழுது நமக்கு பயம் ஏற்படும். சரிங்களா? அப்போ உண்மையாகவே நாம இது வரைக்கும் கடல்ல போகவும் இல்லை, நம்ம படகுல போகவும் இல்லை, நம்ம எதிர்காற்றுல நம்ம பார்க்கவும் இல்லை, நம்ம பாதிக்கப்படவும் இல்லை. இப்படி ஒரு உண்மையான ஒரு நடந்த ஒரு சம்பவம் வேதத்துல இருக்கு. சரிங்களா? இந்த அப்போஸ்தலர்கள் இயேசுடைய சீஷர்கள் சொல்லுங்க, மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க? 12 பேரு. சொல்லுங்க, ஜோரா கைத்தட்டுங்க. 12 சீஷர்கள். சரிங்களா? அப்போ ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்த ஈவினிங் டைம்ல ஏசப்பா வந்து இந்த 12 சீஷர்களையும் இக்கரையில இருந்து அக்கறைக்கு போகணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சீஷர்களை ரொம்ப துரிதப்படுத்துறாங்க, அவசரப்படுத்துனாங்க. யாரு? ஏசப்பா சொல்லிட்டாரு, நீங்க இக்கரையில இருந்து அக்கறைக்கு போங்க, இந்த டைம்ல நீங்க அங்க அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஸ்கெடியூல் எல்லாம் போட்டுட்டு ஏசப்பா வந்து சீசர்களுக்கு கட்டளை போட்டாரு. இப்போ இந்த இடத்துல இருந்து நீங்க அக்கறைக்கு போங்க, இக்கரையில இருந்து அக்கறைக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சீசர்களை புறப்பட சொல்லிட்டாங்க. அப்போ சீசர்கள் என்ன பண்ணிட்டாங்க? உடனே என்ன பண்ணிட்டாங்க? ஏசப்பா சொல் பேச்சு கேட்டு உடனே படகை எடுத்தாங்க, நேரா கடல்ல பயணம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்லுங்க, பயணம் பாட்டு பாடிட்டே போறாங்களா. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும், இயேசு தருகிறார், இன்று தருகிறார், அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்தி விட்டார். இப்ப என்ன அண்ணா பாட்டு பாடுறேன். அப்போ அந்த சீசர்கள் வேற பாட்டு பாடிட்டு இயேசுவா பத்தி பாட்டு பாடிட்டே போயிருந்திருப்பாங்க. ஏலேலோ ஐலசா சொல்லுங்க,
ஏலேலோ ஐலசா
ஏலேலோ சொல்லுங்கப்பா, ஐலசா தெரியாதா?
ஏலேலோ ஐலசா ஐலசா.
ஏலேலோ அப்படின்ட்டு படகுல இவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க ஜாலியா. அப்பெல்லாம் கடல் வந்து நல்லா ஸ்மூத்தா அமைதியா இருக்கு. இவங்களும் பாட்டு பாடிட்டே ஹாப்பியா போயிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அப்போ திடீர்னு என்ன வருது தெரியுமா? அந்த கடல்ல எதிர்காற்று சொல்லுங்க, எதிர்காற்று பயங்கரமா வீசுது, புயல் காற்று வீசுது. இப்போ புயல் காத்தெல்லாம் அடிச்சாக்க டிவி நியூஸ் எல்லாம் பாக்குறீங்கல்ல, எப்படி புயல் காத்தெல்லாம் அடிச்சா எப்படி இருக்கும்? சும்மா தட்டு சாமான்லாம் பறக்க ஆரம்பிக்குமா இல்லையா? வீட்டுல என்ன அண்டா குண்டா எது வாசல்ல வச்சிருந்தாலும் ஒரு சூறாவளி காத்து அடிச்சுன்னு வச்சுங்க, டமா டுமில் டமா டுமில் கீழே உழுதா இல்லையா? சத்தம் கேக்குதா இல்லையா? அதை கேட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? பதறி போவீங்களா இல்லையா? ஐயோ என்னென்ன உளுந்துச்சு ஏது உளுந்துச்சு சொல்லி வீட்டுல இருக்கிற பெரிய பெரிய ஷெட்டுலாம் பறந்து போறத பாத்துருக்கீங்களா? டிவி நியூஸ்ல பாத்துருக்கீங்கல்ல? இல்ல அப்படியே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குமா? எத்தனை இது உருவிட்டு போகுது, எத்தனை பந்தெல்லாம் கீழே விழுது, எத்தனை வீடு இடியுது, இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கும். எது இந்த எதிர்காற்று இந்த புயல் காற்றுலாம் வீசும் பொழுது எதுவுமே தாக்கு பிடிக்க முடியாது. புரியுதுங்களா? இதெல்லாம் இயற்கை சீற்றங்கள், இதெல்லாம் ஏற்படும். சரிங்களா? மனுஷனால என்ன பண்ண முடியாது, அதை தடுத்து நிறுத்த முடியவே முடியாது. ஓகேவா? அப்போ இந்த அப்போஸ்தலர்கள், இந்த இயேசுப்பாவுடைய 12 சீஷர்களும் போயிட்டே இருக்கிறாங்க. எதிர்காற்று பயங்கரமா வீசுது, கடல் கொந்தளிக்குது. இந்த படகு என்ன ஆக போகுது? கொஞ்ச நேரத்துல கவுந்துச்சுன்னா என்ன ஆகும்? போச்சு, அவ்வளவுதான். இந்த 12 சீசர்களும் மட்டையா சொல்லுங்க விழுந்துட்டாங்கன்னா சொல்றேன், புரியுதுங்களா? இப்போ அந்த எதிர்காற்று வீசுது, புயல் காத்து வருது, கடல் கொந்தளிக்கிறத பார்த்த உடனே சீசர்கள் என்ன பண்ணிட்டாங்க? அலறிட்டாங்க. சொல்லுங்க, யாரா இருந்தாலும் பயம் வரத்தானே செய்யும். ஐயோ கடல்ல விழுந்துருவோமோ செத்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் நம்மளே தாக்கும் தெரியுமா? ஒரு உயிர் பயம் வரும். கண்ணுக்கு முன்னால ஒரு சாவு இருக்கும்போது யாராவது பயப்படாம இருப்பாங்களா? அது நடுக்கடல்ல போயிட்டாங்க. சொல்லுங்க, ஓரத்துல இருந்தாலே கொஞ்சம் கீழே குதிச்சிரோன்னே நீச்சல் அடிச்சு தப்பிச்சு வந்துடலாம். நடு கடல்ல போயிட்டாங்க. அந்த ஆழம் எப்படி இருக்கும்? ஒரு அடிக்கு ரெண்டு அடிக்கா இருக்கும், பயங்கரமான ஆழம். சரிங்களா? அங்க போனாலே யாரும் திரும்பி வர முடியாது, நீச்சல் அடிக்க முடியாது. அப்படிப்பட்ட நடு கடல்ல போன உடனே எதிர்காற்று பயங்கரமா வீசுது, கடல் கொந்தளிக்குது, படகு இங்கிட்டு கவுலாமா கவுலாமா அங்கிட்டு கவுலாமா அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்குது. இவங்களும் என்ன பண்ணாங்க? படகு இங்கிட்டு போனா அங்கிட்டு போறாங்க, படகு அங்கிட்டு சாஞ்சாக்க இங்கிட்டு வர்றாங்க. என்ன பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ என்ன ஆயிடுச்சு? பயந்துட்டாங்க. யாரு? இனிமேல் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இரவின் நாலாம் ஜாமம். சொல்லுங்க. ஓகே, இந்த இரவின் நாலாம் ஜாமம் அப்படி இருக்கட்டும். அப்போ இந்த படகுல யாரு கூட இல்ல தெரியுமா? ஏசப்பா கூட இல்ல. அவர் ஏன் கூட இல்ல? ஏசப்பா தனிமையா ஜெபம் பண்ணணும் அப்படின்றதுனால சீசர்களை மட்டும் அனுப்பிச்சு விட்டாரு. சரிங்களா? அப்போ ஏசப்பா அந்த சீசர்கள் மத்தியில இல்ல. சரிங்களா? அப்போ சீசர்கள் மத்தியில ஏசப்பா இல்லாததுனால இவங்களுக்கு என்ன வந்துருச்சு? மரண பயம். சொல்லுங்க. ஏசப்பா கூட இல்ல, அதனால இவங்களுக்கு மரண பயம் ஏற்பட்டுருச்சு. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க? பயத்துல கத்த ஆரம்பிச்சுட்டாங்க, அலற ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ நாங்க சாக போறோமே, சாக போறோமே அப்படின்னு பயத்துல அலறிட்டாங்க. இப்போ இந்த பூமியில இருக்கிற எல்லா ஜனங்கள்டையும் இயேசு மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், அவங்களுடைய நிலைமை ஒரு கேள்விக்குறிதான். சொல்லுங்க. இயேசு யார் யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் நிம்மதின்றது இருக்காது, சமாதானம் என்பது இருக்காது. சரிங்களா? ஏசப்பா யார் யார்கிட்ட இல்லையோ அவங்களுடைய நிலை வருத்தம். சொல்லுங்க. ஏசப்பா யார் யாருடைய உள்ளத்துல இல்லையோ அவரவர்களுடைய நிலை எப்படித்தான் இருக்குமா? சொல்லுங்க. வருத்தம், வருத்தம், வேதனை, சிக்கல்கள், இப்படிலாம் இருக்கும். சரிங்களா? அப்போ சீசர்கள் மத்தியிலே ஏசப்பா இல்ல, அப்போ அவங்களுடைய நிலை இன்னும் என்ன ஆயிடுச்சு? வருத்தம் அதிகமாயிடுச்சு. சொல்லுங்க, வருத்தம் அதிகமாயிடுச்சு. ஓகே, அப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு ஏசப்பாவுக்கு தெரியாம இருக்குமா? சீசர்கள் நடுக்கடல்ல மாட்டிட்டு இருக்காங்கிறது ஏசப்பாவுக்கு தெரியாம இருக்குமா? சகலத்தையும் அறிந்த தேவன், அதாவது ஏசப்பாவுக்கு எல்லாமே தெரியும். பாப்பா என்ன கவனிங்க, அண்ணா கதை சொல்ற புரியுதா உங்களுக்கு? சரிங்களா? அண்ணா உங்களுக்கு புரியுற மாதிரி தான் சொல்லுவேன், நீங்க கவனமா கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேவா? அப்போ நடுக்கடல்ல தத்தளிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ வராரு. யாரு? ஏசப்பா வராரு. அப்போ இரவின் நாலாம் ஜாமம். சொல்லுங்க. அந்த இரவின் நாலாம் ஜாமத்துல ஏசப்பா கடல் மேல நடந்து வராரு. சொல்லுங்க. இரவின் நாலாம் ஜாமம்னா என்ன டைம் தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க. அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணிக்குள். சொல்லுங்க.
அதிகாலை 3 மணிலிருந்து 6 மணிக்குள்.
அதிகாலை 3 மணினா எத்தனை சொல்லுங்க? நீங்க தூங்கிட்டு இருக்கிற நேரம். சொல்லுங்க. அந்த நேரத்துல சீசர்கள் அங்க யாருப்பா போச்சுன்னா அப்படின்னு கேக்குறீங்களா? அது அவங்க போனாங்க இந்த டைம். அப்பெல்லாம் கப்பல் இருந்துச்சு, போட் இருந்துச்சு, மோட்டர்ல எல்லாம் போட்டாங்க, டக்குன்னு போயிடுவாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல போயிடுவாங்க. அப்பெல்லாம் அப்படியா இருந்துச்சு. படகுல போனாங்கன்னா ஏழு ஐலசா. சொல்லுங்க.
6 மணிக்கு இங்க இருந்து புறப்பட்டாங்கன்னா மறுநாள் 6 மணிக்கு தான் என்ன பண்ணுவாங்க, இக்கரையில இருந்து அக்கறை சேருவாங்க. சரிங்களா? அப்பெல்லாம் மோட்டர் போட்லாம் அங்க இல்லப்பா. சரிங்களா? ரொம்ப கஷ்டம். கையில கையில என்ன பண்ணோம்? இன்னும் எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னா, நீங்க சைக்கிள்ல ஓட்டுறதுக்கும் பைக்ல ஓட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? சைக்கிள்ல போனா எப்படி போவீங்க? மிதிச்சு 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 போவீங்க. இதை பைக்ல போனா சல்லுன்னு போயிடலாம்ல. அந்த மாதிரி தான். அப்போ பைக்ல போனா நம்ம பெஸ்டா இருக்குமா, சைக்கிள்ல போனா பெஸ்டா இருக்குமா? பைக்கு. எத்தனை பேர் பைக்ல போயிருக்கீங்க? போறோம், எல்லாரும் பைக்ல போயிருக்கீங்க. ஏன் சைக்கிள்ல போக வேண்டியது தானே? சைக்கிள்ல போனா ரொம்ப நேரம் ஆகும். ஆனா பைக்ல போனா சீக்கிரமா போயிடலாம், சூப்பராகவும் போகலாம், காத்தோட்டமா இருக்கும். சைக்கிள் மீச்சு மீச்சு என்ன ஆகும்? என்னதான் வாங்க முடியும்? மூச்சு தான் வாங்க முடியும். பைக்ல போனா நிறைய நொறுக்கு தீனி, சாமான், சாப்பாடு, பிரியாணி எல்லாமே வாங்கலாம். சைக்கிள்ல போனா வெறும் மூச்சு தான் வாங்கும், வேற எதையுமே வாங்க முடியாது. சரி, ஓகே. அப்போ எத்தனை இரவின் நாலாம் ஜாமத்துல யாரு நடந்து வரா?
ஏசு.
ஏசப்பா நடந்து வராரு. ஜோர கை தட்டுங்க. ஒண்ணு தெரிஞ்சுங்க, நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்ட நஷ்டங்கள் நேரத்திலும் கூட நம்ம கூட யாரு வராரு நன்மை செய்யும்படி?
ஏசப்பா.
ஏசப்பா வராரு. சொல்லுங்க, ஏசப்பா வராரு. நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்ட நஷ்ட சூழ்நிலைகள் இருந்தாலும், வியாதியின் நேரத்துல, வறுமையின் நேரத்துல, பசியின் நேரத்துல, நமக்கு உணவு இல்லாத போது, நம்ம வியாதியால கஷ்டப்பட்டு இருக்கும் பொழுது நமக்கு நன்மை செய்யும்படி யார் கடந்து வரா? ஏசப்பா கடந்து வராரு. இதை ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும்? உணரணும். சொல்லுங்க, இந்த உணர்வு இல்லை அப்படின்னாக்க ஏசப்பாவால நமக்கு நன்மை செய்யவே முடியாது. சரிங்களா? அப்போ கஷ்ட நஷ்ட சூழ்நிலைகள்லாம் ஏசப்பா வருவாரு, எனக்கு உதவி செய்வாரு, எனக்கு நன்மை செய்வாரு, எனக்கு அற்புதம் செய்வாரு அப்படின்னு நாம ஒவ்வொரு நாளும் இதை உணர்ந்து கொண்டே இருக்கணும். ஏசப்பா எப்போதும் என் பக்கத்துலதான் இருக்கிறாரு, என்னோடு கூட தான் இருக்கிறாரு, என்னோட பேசுவாரு அப்படின்னு நமக்கு என்ன வேணும்? உணர்வு. சொல்லுங்க, இது இருந்தா ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில நமக்கு என்ன செய்வாரு? நன்மை செய்வாரு. சரி, ஓகே. இப்போ ஏசப்பா கடல் மேல நடந்து வந்துகிட்டே இருக்கிறாரு. அப்போ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்க இந்த கப்பல்லாம் இடையில போயிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், லைட்லாம் அடிப்பாங்க, ஒரு சில இடத்துல வெளிச்சம் இருக்கும். ஆனா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்க நடு கடல்ல போயிட்டோம்னாக்க நல்ல சீரியல் பல்புலாம் போட்டு நல்ல வெளிச்சம் இருக்குமா? நடு கடல்ல போயிட்டா என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது. சொல்லுங்க, கருகும்னு இருட்டு. இருட்டுல நீங்க நடந்து போவீங்களா? ஏன்? பயமா இருக்கும். ஒரு பையன் முன்னாடி நிக்கிறது தெரியாது. திடீர்னு யாராவது அப்படி கையை வச்சாங்க என்ன பண்ணுவீங்க?
பேய்.
ஐயோ, எவ்வளவு பேய் பிசாசு வந்துருச்சுன்னு எவ்வளவு பயமா இருக்கும். இருட்டுக்குள்ள யாராவது சத்தமே இல்லாம நீங்க தடவிக்கிட்டே இருப்பீங்க. பாப்பான்னு சொல்றதை விடுங்க, யாராவது ஒரு உங்க மேல கையை தொட்டா நீங்க என்ன ஆவீங்க? சும்மா பதறிட மாட்டீங்க. சரி, ஓகே, சரி, அதுவும் விடுங்க. இருட்டு நேரத்துல யாராவது ஒரு வெள்ளையா ஒரு உருவம் போச்சுன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஐயோ ஐயோ, நம்மள்ட்ட பிசாசு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பயப்பட மாட்டீங்க. கத்தி கூச்சலிட மாட்டீங்க. பக்கத்துல இருக்கிறவனும் அரண்டுவான், என்னாச்சு ஏதாச்சு, அவனும் தட்டி தொண்ணு கீழே விழுந்துருவான். இருட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ அந்த நடுக்கடல்ல உங்க தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏசப்பா உதவி செய்யும்படி இரவின் 4ஆம் ஜாமத்துல கடல் மேல நடந்து வருகிறார். சொல்லுங்க, ஏசப்பா நன்மை செய்யும் பொழுதுதான் கடந்து வராரு, நடந்து வராரு. கடல் மேல யாரும் நடக்க முடியுமாப்பா? ஒருத்தனாலே முடியாது. ஆனா வானத்தையும் பூமியையும் சகலவற்றையும் அந்த சராசரங்களையும் நம்மளையும் உண்டாக்கின கர்த்தராகிய இயேசுவால நடக்க முடியும். அவர் நடந்து வந்தாரு கடல் மேல. சொல்லுங்க, கடல் மேல இயேசு நடந்து வராரு. நடந்து வந்துகிட்டே இருந்த உடனே இந்த சீசர்கள் என்ன பண்ணிட்டாங்க? மறுபடியும் பயத்துல அலற ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லுங்க, எதுக்கு? வர்றவரு சும்மா சாதாரணமா வருவாரு, சும்மா வெள்ளை அங்கி போட்டு சும்மா பிரகாசமா வராரு. சொல்லுங்க, சும்மா ஜொலி ஜொலி ஜொலிச்சுட்டு வர்றாங்க. இப்போ இந்த சீசர்கள் இயேசுன்னே அவங்களுக்கு அடையாளமே தெரியல. அதுக்கு பதிலா இவங்க என்ன யாருன்னு நினைச்சுக்கிட்டாங்க? பேய் பிசாசுன்னு நினைச்சாங்க. சொல்லுங்க, பேய் பிசாசுன்னு நினைச்சிட்டு ஐயோ பேய் வந்துருச்சு, ஆவி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க படகுலயே. ஏற்கனவே இவனுக்கு சாக போற பயம், அடுத்து நேரே ஒரு பிசாசை பார்த்துட்டாங்க ஒரு பயம் இவங்க மனசுல ஓடிட்டு இருக்கு. எய்தாப்புல வர்றவர் இயேசு தாண்டி இவங்களால என்ன பண்ண முடியல, கெஸ் பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவர் வர்ற விதம் வேற. அவர் மகிமையுள்ள தேவன். சொல்லுங்க, மகிமையின் பிரகாசமான தேவன். அப்படிப்பட்ட தேவன் ஏசப்பா கடல் மேல வர்றாருன்னா அவர் எப்படிப்பட்டவரா நடந்து வந்திருப்பாரு நீங்க பாருங்க. சரிங்களா? அப்போ இவங்க ஆவி ஆவி பேய் பேயின்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. கத்த ஆரம்பிச்ச உடனே அதுக்கப்புறம் ஏசப்பா என்ன நடந்து வந்துட்டு இருக்கும் போதே, பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான். சொல்லுங்க, திடன் கொள்ளுங்கள், நான் தான். அப்போ இதை தெரிஞ்சுங்க, நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில வேளைகள்ல பயப்படுகின்ற காரியம் வரும்பொழுது நாம் என்ன பண்ணணும்? திடன் கொள்ளணும். சொல்லுங்க, எந்த நமக்கு எப்படி வேணாலும் பயம் ஏற்படும் வாழ்க்கையில. சரிங்களா? இப்பதான் நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கோம், அடுத்த ஸ்டெப்ஸுக்கு போவீங்க, அதுக்கப்புறம் இன்னொரு படிக்கு போவீங்க, அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில ஸ்டெப் பை ஸ்டெப் போய்கிட்டே இருப்போம். அப்போ எல்லா சூழ்நிலைகளையும் நம்மள என்ன தாக்கும் தெரியுமா? ஒரு சில பயம் வந்து தாக்கும். இந்த பயம் என்பது யாருடையது தெரியுமா?
சாத்தானுடையது. சொல்லுங்க.
சாத்தானுடைய.
ஏசப்பாவுக்கு பயம்னாலே பிடிக்கவே பிடிக்காது. நல்லா தெரிஞ்சுங்க. நீங்க இருட்டை கண்டு பயப்படுறீங்களோ, பேயை கண்டு பயப்படுறீங்களோ, வியாதியை கண்டு பயப்படுறீங்களோ, தரித்திரம் வறுமை கண்டு பயப்படுறீங்களோ, இந்த பயம் என்பது ஏசப்பாவுக்கு பிடிக்காத ஒன்று. எந்த விஷயத்திலையும் நமக்கு என்ன ஏற்படக்கூடாது?
பயம்.
பயம் என்பது வரவே கூடாது. பயம் வரும், தாக்கம் வரும். இதெல்லாம் யாருடைய வேலை? பிசாசுடைய வேலை. பிசாசுடைய தந்திரங்கள்லாம் தெரிஞ்சுங்க. நமக்கு ஒரு பயம் ஏற்படுதா, இது பிசாசு கொண்டு வர காரியம், இதுக்கு நான் பயப்படவே மாட்டேன். இயேசுப்பா என்ன சொல்லியிருக்கிறாரு? பயப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் பயப்பட மாட்டேன். சொல்லுங்க. அப்ப இயேசுப்பா என்ன சொன்னாரு? பயப்படாதிருங்கள். சொல்லுங்க.
பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான் இயேசு வந்துட்டு இருக்கேன்.
திடன் கொள்ளுங்கள், நான் தான் இயேசு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த சீசர்களுக்கு என்ன ஆயிடுச்சு சொல்லுங்க?
பயம்.
மனசு சாந்தி ஆயிடுச்சு. அப்பாடா, நம்ம தலைவர் தான் வர்றதா கடல் மேல, நான் கூட பேய் பிசாசு நினைச்சு பயந்துட்டேனையா அப்படின்னு சொல்லிட்டு சீசர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க? அப்படியே மனசு அப்படியே அமைதலா ஆயிடுச்சு. சரிங்களா? பேய் பிசாசு கத்திட்டு இருந்தவங்க என்ன ஆயிட்டாங்க? ஏசப்பா தான் அப்படின்னு சொன்ன உடனேயே சந்தோஷமாயிட்டாங்க. சரிங்களா? ஓகே, அப்போ நம்ம தலைவர் நம்ம ஏசப்பா நம்மளை பாதுகாக்க தான் வராரு, நம்மளை காப்பாத்துறது தான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு சீசர்கள்லாம் நினைச்சிட்டாங்க. அப்போ ஏசப்பா நடந்து வந்துட்டே இருக்கிறாரு. இங்கதான் போட்ல இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஏசப்பா இருக்கிறாரு. சரிங்களா? நல்லா கவனிங்க. இந்த இடத்துல போட் இருக்கு, அந்த எய்தாப்புல அந்த சேர்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஏசப்பா நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. இந்த 12 சீசர்கள்ல ஒருத்தர் இருந்தா தெரியுமா, மெயினானது பேதுரு. சொல்லுங்க பேதுரு.
பேதுரு.
சொல்லுங்க பேதுரு. டீச்சர். பேதுருக்கு இங்கிலீஷ்ல என்னது? பீட்டருக்கு தமிழ்ல என்னது? பரவாயில்லையே, நல்லா கரெக்டா தான் இருக்கிறீங்க. Very good. அப்போ இந்த பேதுரு என்கிற சீசன் என்ன பண்ணா தெரியுமா? ஏசப்பா நீங்க தான் வர்றது உண்மையானா நானும் என்ன பண்ண, இந்த கடல் மேல நடந்து வரணும் அப்படின்னு நீங்க கட்டளை இடுங்க, நான் நடந்து வரேன் அப்படின்னு சொல்ற ஆசைப்பட்டு மற்ற சீசர்கள் 11 சீசர்கள் என்ன பண்றாங்க? பயத்துல பொட்டி பாம்பா அடங்கிட்டாங்க. நம்ம ஆள் என்ன பண்றாரு? தைரியம் வந்துருச்சு. ஏசப்பா தான் நடந்து வர்றாருன்னு ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம் வந்துருச்சு. அந்த தைரியத்துல நம்ம அண்ணன் என்ன பண்றாரு? பேதுரு அண்ணன், ஏசப்பா நீங்க தான் கடல்ல நடந்து வர்றது உண்மையானா நானும் உங்களை மாதிரியே நான் நடந்து வர கட்டளை இடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப நாம என்ன அந்த இவரு என்ன பண்ணாரு? பேதுரு அண்ணன் நல்ல தைரியமா சொல்லிட்டாரா? அப்ப ஏசப்பா என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
வேற.
பேதுரு, I am appreciate, உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு, பரவாயில்ல, தைரியமா பேசுற, பரவாயில்ல, நீ நடந்து வா என்ன மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏசப்பா எதுவும் இருந்தாலும் வேணாம்னு சொல்லுவாரா? சரி, அவன் பேசுறது ரைட்டான விஷயம் தான், என்ன மாதிரியே அவன் நடக்கணும்னு ஆசைப்படுறான், சரி பரவாயில்ல பேதுரு நீ நடந்து வா அப்படின்னு ஏசப்பா கட்டளை இட்டுட்டாரு. கட்டளை இட்டபடியே இவன் என்ன பண்ணார்? நம்ம தலைவர், நம்ம அண்ணன் பேதுரு அண்ணன் உடனடியா படகுல இருந்து அப்படியே மேல கீழே காலை வச்சாரு, நடந்து வந்தான். சொல்லுங்க, ஏசப்பா பார்த்துக்கிட்டே நம்ம அண்ணன் என்ன பண்றாரு?
நடந்து வந்தார்.
என்ன பாட்டு பாடிட்டு போயிருப்பாரு சொல்லுங்க? சூப்பர் பாட்டு ஒரு பாடிட்டு போயிருப்பாரு. இயேசுவின் பின்னே நானும் போகிறேன் சாத்தானே உனக்கு, இயேசுவின் பின்னே நானும் போகிறேன் சாத்தானே உனக்கு அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிட்டு ஏசப்பா பார்த்துக்கிட்டே அண்ணன் என்ன பண்றாரு? பேதுரு அண்ணன் நடந்து போயிட்டே இருக்காரு. ஏசப்பா பக்கத்துல வரைக்கும் போயிட்டாரு. ஆனா திடீர்னு என்ன ஆயிட்டாரு தெரியுமா? பக்கத்துல இருக்கு, ஆனா புயல் அடிச்சுட்டு தான் இருக்கு, எதிர்காற்று வீசிட்டு தான் இருக்கு, கடலு கொந்தளிச்சுட்டு தான் இருக்கு. நம்ம அண்ணன் என்ன பண்றாரு? ஏசப்பா பாக்குறத விட்டுவிட்டு இடது பக்கம் பார்க்க ஆரம்பிச்சாரு, அப்புறம் வலது பக்கம் பார்க்க ஆரம்பிச்சாரு. ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருந்தாரு. போயிட்டு இருந்த வரைக்கும் என்ன இல்ல, அண்ணனுக்கு பிரச்சனை இல்ல, ஓகேவா, நல்லா ஜாலியா சந்தோஷமா சமாதானமா போயிட்டு இருந்தாரு. ஆனா வலது இடது பக்கம் பார்த்தாரு. பார்த்த உடனே நம்ம அண்ணன் என்ன ஆயிட்டாரு? மிரண்டு போயிட்டாரு. சொல்லுங்க, மிரண்டு போயிட்டாரு பயத்துல. ஐயோ ஐயோ ஐயோ, இது என் மேல விழுந்துருமோ, இது என் மேல விழுந்துருமோ, எதிர்காற்று வீசுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. பயந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா அவர் என்ன ஆயிட்டாரு? மூழ்கி விட்டாரு. சொல்லுங்க, ஏசப்பாவை மட்டும் பார்த்துக்கிட்டு போன நம்ம பேதுரு அண்ணன் சூப்பரா தண்ணி மேல நடக்க ஆரம்பித்தார். சூப்பரா நடந்து போனார்ப்பா. ஆனா வலது இடது பக்கம் பார்த்தாரு, அதை நோக்கினார், இதையும் நோக்கினார், பயமும் வந்தது, நடுக்கமும் வந்தது. ஆகையால் அண்ணன் என்ன ஆயிட்டாரு? அப்படியே மூழ்கிட்டாரு. சரிங்களா? இப்ப புரியுதுங்களா? நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பயம் வந்தா அப்படியே அந்த பயம் என்ன ஆக்கிடும்? நம்மள வாழ்க்கையே அமிழ்த்து போட்டுரும். சரிங்களா? நம்ம ஒண்ணும் இல்லாம ஆக்கிடும். அதனாலதான் இயேசுப்பா சொல்றாரு, எல்லா விதத்திலையும் நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? தைரியம் உள்ளவர்களா இருக்கணும் ஏசப்பா சொல்றாரு. இந்த பைபிள்ல நிறைய வார்த்தைகள் இருக்கு, ஆனா பயப்படாதீங்கள் என்று சொன்ன வார்த்தை தான் நிறைய இருக்கு. ஏன் மக்கள்லாம் அவருடைய பிள்ளைகள்லாம் யாரு எதுக்கு பயப்படக்கூடாது? எந்த விஷயத்துக்குமே எந்த சூழ்நிலைகளுக்குமே பயப்படவே கூடாது. சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன்,
நான் பயப்பட மாட்டேன்.
ஏசப்பா என்னோடு இருப்பதினால்
இயேசுப்பா என்னோடு இருப்பதினால்
நான் எதை குறித்தும்
நான் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டேன், பயப்பட
கவலைப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன்.
ஓகே. இப்போ இந்த பயம் வந்து சாத்தானுக்கு சொந்தமானது. ஓகேவா? தைரியம் என்பது ஏசப்பாவுக்கு சொந்தமானது. இவன் என்ன பண்ணிட்டான்? ஏசப்பா பார்த்து நடந்துகிட்டு இருந்தவன் வலது இடது பக்கம் பார்த்தா சாத்தான் கொண்டு வர பயத்தை பார்த்தா உடனே தண்ணியில மூழ்கிட்டான். ஓகேவா? அப்போ நம்ம இந்த பேதுரு மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. சரிங்களா? ஓகே. உடனே என்ன பண்ணாரு ஏசப்பா? மூழ்கிட்டு இருந்தவனை கையை பிடித்து தூக்கி விட்டா. சொல்லுங்க, சொல்லுங்க, தூக்கி விட்டா. பேதுருவை தூக்கி விட்டார். அப்போ பேதுருவை பார்த்து ஏசப்பா சொன்னாரு, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்ட? சொல்லுங்க, அற்ப விசுவாசியே
அற்ப விசுவாசியே.
ஏன் சந்தேகப்பட்ட? நான் தான் உன் பக்கத்துல இருக்கிறேனே, நான் உன் பக்கத்துல இருக்கும்போது நல்லா தானே வந்த, நீ எதுக்கு அக்கம் பக்கத்துல பார்த்த, அதனால தானே மூழ்கி போயிட்ட அப்படின்னு ஏசப்பா அவனை கடிந்து கொண்டார். சொல்லுங்க, கொஞ்சம் மனசாவப்பட்டாரு, கொஞ்சம் திட்டி விட்டாரு அவனை. ஏண்டா நான் தான் உன் பக்கத்துலதான் இருக்கிறேன்ல, நீ எதுக்கு போய் பயந்துகிட்டு இருந்த? பயந்ததுனால தானே நீ தண்ணியில மூழ்கி போன. இப்போ அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம யாருக்கு முதலிடம் கொடுக்கணும்? ஏசப்பாவுக்கு முதலிடம் கொடுக்கணும். சரிங்களா? நாம அவரையே சார்ந்து இருக்கின்ற பொழுது இந்த உலகத்தின் பின்னே நாம போக வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லுங்க, இந்த உலகத்தின் பின்னே நாம போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஏசப்பா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையின் இலக்காக இருக்கணும். சொல்லுங்க, ஏசப்பா தான் நம்முடைய வாழ்க்கையின் இலக்காக இருக்கணும், லட்சியமாக இருக்கணும். சரிங்களா? ஏசப்பா தான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவுமா இருந்தா நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நாம ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். நம்ம மூலியமா இந்த நீங்க வசிக்கிறீங்களா இந்த இடம் முழுக்க ஆசீர்வாதமா இருக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம ஏசப்பா மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் அந்த தைரியமும் நமக்கு என்ன கொடுக்கும் தெரியுங்களா? வாழ்க்கையை கொடுக்கும். சொல்லுங்க. Okay, right. அப்போ ஏசப்பா அவனை கைப்பிடித்து தூக்கி விட்ட உடனேயே ஏசப்பா அவனை திட்டினாரு. இனிமேட்டு நீ என்ன பண்ணக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு. இன்ன வரைக்கும் என்னதான் ஆயிட்டு இருக்கு, அந்த படகை சுத்திலும் எதிர்காற்று இருந்துகிட்டு தான் இருக்கு, சூறாவளி காற்று அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதன் மத்தியில தான் இந்த இவ்வளவு ஸ்டோரி நடந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? அப்போ உடனே பேதுருவை கூப்பிட்டு அப்படியே நடந்து போறாரு. எங்க? படகுக்கு. சொல்லுங்க, படகுக்கு போனாரு. ஏசப்பா அந்த படகுல ஏறி உட்கார்ந்த உடனே அந்த சூறாவளி காற்று, அந்த எதிர்காற்று என்ன ஆயிடுச்சு சொல்லுங்க? அமர்ந்தது, அமர்ந்தது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பா வரும் பொழுது நமக்கு விரோதமாய் இருக்கின்ற பல சூழ்நிலைகள், பெரிய பெரிய மலைகள், வியாதிகள், வறுமைகள், பாவங்கள் எல்லாம் என்ன ஆயிடும்? அப்படியே ஒளிஞ்சு போயிடும். நம்முடைய வாழ்க்கை இருளான வாழ்க்கை எல்லாம் என்னவாயிரும் சொல்லுங்க? பிரகாசமாயிரும்.
தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஒளிஞ்சு போயிடும். சரிங்களா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில யார் முக்கியங்கிறத நாம டிசைட் பண்ணணும். சரிங்களா? நம்முடைய வாழ்க்கையில யாருப்பா முக்கியம்? ஏசப்பா முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மனதுல ஏசப்பா இது வந்தாருனாக்க நம்முடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது, எல்லாமே சமாதானம் தான். சரிங்களா? ஜோர கைத்தட்டுங்க. Very good. இப்ப அந்த கதை புரிஞ்சிச்சுங்களா?